அனைவருக்கும் வணக்கம். வருகிற பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நம்ம தங்கத்துக்கு இரண்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. என் புள்ள நல்லபடியாக படிக்க வச்சு பட்டம் வாங்கி ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி வந்து என்ன ஒவ்வொரு ஆண்டும் போஸ்டர் ஓட்ட ஓட்டிச்சிட்டான் அந்த கொலகார நாய்வோ. என்னை நம்ப வச்சு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா அந்த கொலகாரி சாந்தி முண்டை. உன் பிள்ளைய என் பிள்ளை மாதிரி பார்த்துக்கிறேன், என் பள்ளிக்கூடத்தில் கொண்டாந்து சேருங்க சேருங்க அண்ணா. அவள் பேச்சை கேட்டு நான் ஏமாந்து போயிட்டேன். அவள் முன்கூட்டியே முடிவு பண்ணிட்டா என் பிள்ளைய கொல்லணும்னு. எனக்கு அந்த இது தோணலை. சரி, அந்த பள்ளிக்கூடத்தில் பிள்ளை படித்து நல்ல மார்க் எடுத்தது, பன்னெண்டாவதுல நல்ல மார்க் எடுக்கும்னு அந்த நினப்பில் தான் அவள் கூப்பிட்றா அப்படின்னு நான் ஏமாந்து போயிட்டேன். வர பன்னெண்டாம் தேதியோட ரெண்டு வருஷம் முடியுது. இந்த ரெண்டு வருஷ காலமாக என் மட்டும் பிள்ளையும் கொண்டுபிட்டு என்னை படாத பாடுபடுத்துகிறானுவோ, உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறானுவோ, உண்மையை மறைக்கிறதுக்கு காசை அள்ளி வீசி இறச்சி செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறானுவோ. போன வருஷம் போயிட்டு நம்ம அந்த பகுதியிலலாம் போஸ்டர் ஓட்டணும். போஸ்டர் ஓட்டக்குள்ளே அங்கே இருக்கக்கூடிய போஸ்டரை கூட விட்டு வைக்காம அநீதி பண்ணிக்கிட்டு இருந்தானுவோ. ஒட்டுன போஸ்டரை கூட கீழ்ச்சி அராஜகம் பண்ணனானுவோ. என்னென்ன அராஜகம் பண்ணக்கூடாதோ எல்லா வேலையும் இந்த ரெண்டு வருஷ காலமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறானுவோ. இந்த வருஷம் போஸ்டர் ஓட்டக்குள்ளே என்ன பண்ணுறான்னு தெரியல. போஸ்டர் ஓட்டுறதுல இவனுக்கு என்னங்க வந்திருக்கு? பிள்ளைக்கு ரெண்டு முதல் ஆண்டு நினைவஞ்சலி, ரெண்டாவது ஆண்டுன்னு ஓட்டுறோம். இதில் இவனுக்கு என்ன வந்திருக்கு? இவன் மேலே தான் தப்பு இல்லைங்கிறான்ல, அப்போ நாதேரி கையை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியதானே? அப்புறம் ஏன் போய் போஸ்டரை கீக்கணும்? நீங்களே சொல்லுங்கள். கல்யாண பத்திரிக்கை கொடுக்க வேண்டிய நாங்கள் போஸ்டர் ஓட்டுறோம். போஸ்டர் ஓட்டக்குள்ளே போஸ்டரை பார்க்கக்குள்ள என் மனம் படுற வேதனை கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
எத்தனையோ பேர் முதலாம் ஆண்டு வந்தாங்க, பாப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தினாங்க. இந்த ஆண்டும் அனைவரும் வாங்க, பாப்பாவுக்கு நினைவஞ்சலி செலுத்துறதுக்கு வாங்க. அனைவரும் வந்து மனசார பிள்ளைக்கு நல்ல நீதி கிடைக்கணும், அந்த கொலகார பரதேசிகளுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும், சட்டம் தண்டிக்கலைனாலும் இயற்கையாவது அந்த படுபாவிகளை தண்டிக்கணும் அப்படின்னு நம்ம அனைவரும் மனசார வேண்டுவோங்க. நாட்டில் நல்லது பண்ணுறவங்க நல்லது செய்கிறவங்களுக்கு தாங்க கெடுதல் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கொலகார நாய்களும் கொலைக்கு துணை போன நாய்களும் இந்த மண்ணில் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அதை நினைக்கக்குள்ள தான் மனசு ரொம்ப கொந்தளிச்சு போகுது. இந்த புறம்போக்கு நாய்களுக்கெல்லாம் இந்த ரெண்டு வருஷ காலமாயும் கொலை பண்ணின நாய்க்கும் கொலைக்கு துணை போன நாயும் ஒன்றும் நடக்காமல் வேதி காலியாகி வராமல் இன்னும் செக்கோலைக்காட்டம் இருக்கிறானுவாங்க. இன்றைக்கி தான் போஸ்டர் ஒட்ட ஆரம்பிச்சிருக்கோம். பேனரு போஸ்டர்லாம் இன்றைக்கி தான் ஒட்ட ஆரம்பிச்சிருக்கோம். என் வீட்டில் தான் ஒட்டினேன் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு. என் மட்டும் பிள்ளைய படிக்க வச்சு மனகோலத்தில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். இப்படி என்னை மணிமண்டபம் கட்ட வச்சுட்டானுவோ. நாட்கள் ஓடுது, ரெண்டு ஆண்டு காலம் வந்துருச்சு. ஆனால் இந்த ரெண்டு ஆண்டு காலத்தில் உண்மை வெளிவராமல் ஸ்ரீமதி கூடயே புதஞ்சி கிடக்குதுங்க. பாப்பாவானா விதைச்சிருக்கோம், உலகம் ஃபுல்லாக எல்லாரோடைய மனசுலையும் பதிஞ்சிட்டா. ஆனால் உண்மை மட்டும் அப்படியே புதஞ்சி கிடக்குதுங்க. என்னைக்கு அது வெளியே வரும் அப்படின்னு தெரியாமல் இருந்துக்கிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் மனம் மாறி உண்மை தெரிஞ்சவங்க வெளியே வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துக்கிட்டு இருக்குங்க.
இந்த ரெண்டாண்டு காலமாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு யாரோட சப்போர்ட்டும் இல்லை. உண்மையான வக்கீலும் பொதுமக்கள் உங்களுடைய ஆதரவுலையும் தான் பாப்பா வழக்கு போய்கிட்டு இருக்குது. ஸ்ரீமதியை வந்து எல்லாருமே அவங்கவுங்க வீட்டு குழந்தையா தத்து எடுத்துக்கிட்டீங்க. நம்ம வீட்டு குழந்தைக்கு ரெண்டாவது வருஷம் நினைவு நாள். அனைவரும் வந்து ஸ்ரீமதிக்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைவஞ்சலி செலுத்திட்டு போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.